யாரை வேண்டாம் அப்படின்னு போராட்டம் பண்ணி நாட்டை விட்டு துரத்தி அடிச்சாங்களோ இப்போ எங்களுக்கு மறுபடியும் அவங்க தான் வேணும் அப்படின்னு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஜென்சி இளைஞர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துதாங்க. இந்த பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா இருந்தாங்க இந்தியாவுக்கு ஆதரவா. அவங்க ஆட்சி காலத்துல வேலை வாய்ப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு அவங்களுக்கு எதிராக பெரிய போராட்டத்தை பண்ணி அவங்கள நாட்டை விட்டே ஓட வச்சு இந்தியாவுக்கு வர வச்சாங்க பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள். அவங்களுக்கு பதிலாக நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கிற முகமது யூனுஸை பங்களாதேஷினுடைய அந்த அரசாங்கத்துக்கு தலைவராக்குனாங்க. அவர் ஆட்சி காலத்துல என்ன நடந்தது அப்படின்னா, பங்களாதேஷ்ல பொருளாதாரம் மோசமாச்சு, முதலீடு வரல, கொலை, கொள்ளை, ராபரி அப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் பங்களாதேஷ்ல நடந்துச்சு. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை கடந்த பல மாசமா இந்த யூனுஸ் ஆட்சி காலத்துல. இப்போ அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் யூனுஸ்க்கு எதிராகவும் ஷேக் ஹசீனாவுக்கும் இந்தியாவுக்கும் ஆதரவாகவும் போராட்டம் பண்ணுதாங்க. அதுவும் குறிப்பா ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சிக்காரங்க ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கடந்த வியாழக்கிழமை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நவம்பர் பதினேழாம் தேதி ஷேக் ஹசீனாவினுடைய அந்த ஒரு வழக்குல தீர்ப்பு வருது. அதாவது இந்த இனப்படுகொலை பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான வழக்குல எப்படி யூனிஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது ஹசீனாவுக்கு எதிரான தீர்ப்பு தான் வரும், அதனால சர்வதேச நீதிமன்றத்தில் இதை விசாரிக்கணும் அப்படின்னு அவங்க இந்தியாவிலிருந்து கேட்டுக்கிட்டாங்க. இந்த ஒரு வார்த்தை தான் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ஆதரவான போராட்டத்தை பங்களாதேஷ்ல வெடிக்க வச்சுது. ஸோ இந்தியாவில இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் பேசுதாங்க, அதனால இந்தியா அவங்கள கொஞ்சம் அடக்கி வைக்கணும்னு இந்தியாவுக்கும் ஒரு சில விஷயங்களை பங்களாதேஷினுடைய அந்த யூனுஸ் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அவங்க அந்த வார்த்தையை சொன்னதுனால அவங்களுக்கு ஆதரவாக மிகப்பெரிய போராட்டம் இப்போ பங்களாதேஷ்ல நடந்துகிட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.